நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தில், அதாவது பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமைக்குள்ளார கிரக நிலைகள் கிரக மாற்றத்தை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும், குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகள் எப்போது ஒழியும், எதிரிகளின் தொல்லை எப்ப நீங்கும் அப்படின்னுட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் இந்த மாதத்தில் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றதையும் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மிக பெரும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களே, தொழில் துறைகளில் இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகின்றது. நீங்க மிக பெரும் முன்னேற்றத்தை அடைய போறீங்க. மற்றவர்களுக்கு செய்யும் உதவியால சமூகத்துல உங்களுடைய மரியாதை அதிகரிக்க போகின்றது. ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கி மகிழக்கூடிய யோகமும் உண்டாக போகின்றது. கல்விக்காக, பிள்ளைகளின் கல்விக்காக வங்கியில் கடன் பெற்றிருந்தீங்கன்னா அதெல்லாம் முடிய போகின்றது. உயர் கல்வி யோகமும் உங்களுக்கு கைகூடி வரப்போகின்றது என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். சிலருடைய பிள்ளைகள் வெளிநாடு சென்று கல்வி பயிலக்கூடிய யோகமும் அமோகமாக இருக்கின்றது. செய்யக்கூடிய தொழில் யாவும் சிறப்பாக அமையக்கூடிய வகையில குரு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்துல பக்க பலமாக இருக்க போகின்றனர் அப்படின்னுட்டு நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் புதிய பொறுப்புகளையும் ஏற்று நடத்தக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைத்துவிடும். பயங்கள் மறைந்து கவலைகள் இன்றி காணப்படுவீர்கள். எப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலைகளையும் திறம்பட சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு உண்டாகிவிடும். எதிராக நின்ற போட்டியாளர்கள் படுதோல்வி அடைய போறாங்க. உடன் பிறந்தோர் அன்புடன் நடந்து கொள்வாங்க. துணிச்சலான காரியங்கள்ல ஈடுபாடு அதிகமாகிடும். குடும்பத்துல சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் நிச்சயம் உண்டாகாது. சமூகத்துல நல்ல நிலைக்கு வரப்போறீங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்களும் உங்களுடைய கருத்தை அறிந்து நடந்து கொள்வாங்க. இறைவன் காட்டக்கூடிய மூன்று அறிகுறிகள், கிரக நிலைகளை பொறுத்து இறைவன் காட்டும் அறிகுறிகள் என்ன அப்படின்றதும் உங்களுக்கு இந்த மாதத்துல மிக முக்கியமானதாக அமைகின்றது. அது என்ன அப்படின்றத போக போக பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உடலை கச்சிதமாக வைத்துக்கொள்ள தேவையான உடற்பயிற்சிகளை நிச்சயம் செய்ய வேண்டியது அவசியம். சிறந்த பேச்சாளர் அப்படின்ற நிலைக்கு நீங்க உயர்வீங்க. பணம் பல வழிகளில் வந்து சேர்ந்துடும். அரசிடம் இருந்து ஆதாயங்களையும் சலுகைகளையும் நீங்கள் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் இருக்க போகின்றது என்றே சொல்ல வேண்டும். நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த பாதிப்பிலிருந்து விடுபட்டு வெளியே வரப்போறீங்க.
தீயவர்களின் சகவாசம் மறைந்து நல்லவர்களின் தொடர்பு தானாகவே தேடி வரும் காலகட்டம் என்றால் மிகையாகாது. இந்த ஆவணி மாதம்தான் அது. உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா விரும்பிய பணி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு இரண்டுமே கிடைக்கக்கூடிய அமோகமான ஒரு காலமாக இது இருக்க போகின்றது. மேல் அதிகாரிகள் உங்களிடம் புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. பார்த்து அதற்கு ஏற்றார் போல நடந்து கொள்வது அவசியம். உடல் சோர்வு, மன தெளிவு இல்லாமல் அங்கும் இங்கும் அலைப்பாய்ந்தது அந்த நிலையெல்லாம் மாறப்போகின்றது. சக ஊழியர்கள் பகையை மறந்து நட்பு பாராட்ட போறாங்க. திறமையை மிக பெரும் அளவுல வளர்த்து கொள்ள போறீங்க. வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா கொடுத்தல் வாங்கல்ல பல நன்மைகளை காண போறீங்க. போட்டிகளை சாதுரியத்துடன் சமாளிக்க போறீங்க. விற்பனை பிரதிநிதிகள் சிறப்பாக பணியாற்றுவீங்க. அதிக லாபம் தரும் பொருட்களை வாங்கி விற்பனை செய்வீங்க. வங்கி கடன்கள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயம் கிடைத்துவிடும். அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து விரும்பிய உதவிகள் கிடைக்கப் போகின்றது. மன உற்சாகத்தோட கட்சி பிரச்சாரங்கள்ல பங்கேற்பீங்க. வழக்குகளும் முடிவுக்கு வந்துடும் உங்களுக்கு சாதகமா. மேலும் அதிகாரமிக்க பதவிகளும் உங்களை தேடி வரும். வெற்றி தரும்படியான பயணங்களையும் மேற்கொள்வீங்க. தொண்டர்களும் உங்களுடைய மனமறிந்து நடந்து கொள்வாங்க. பெண்களா இருந்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்துல சில விஷயங்களை உங்களுக்கு சொல்றேன். உங்களுடைய அனைத்து காரியங்களும் சுமூகமாக முடிவடையும். குடும்பத்தாரின் நல்லெண்ணங்களுக்கு பாத்திரமாவீங்க. அதாவது அவங்களுடைய மரியாதைக்கு நீங்க உட்பட்டு நடப்பவர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு அவங்க நல்லதை செய்வாங்க. கணவரிடம் நல்ல உறவு அமைஞ்சிடும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாயிடும். புதிய ஆலயங்களுக்கு சென்று வருவீங்க. பொருளாதாரம் நன்றாக இருக்கும். கடன் தொல்லைகள் இருந்தாலும் ஒழிந்துவிடும். உங்களுக்கு சிறப்பான காலமாக இது இருக்க போகின்றது. மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கணிசமான மதிப்பெண்களை பெறுவீங்க. சிம்மம் ராசியில பிறந்த மாணவர்களுக்கு இந்த மாதம் அமோகமான மாதமாக இருக்க போகின்றது. பயிற்சியும் முயற்சியும் உங்களை வெற்றி பாதையில அழைத்து கொண்டு செல்லும். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களிடம் நல்ல முறையில பழகுவீங்க. அதனால நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்றே சொல்ல வேண்டும். இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய இரண்டாவது செவ்வாய்க்கிழமையில அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று வலம் வந்து வணங்கி வாருங்கள். நல்லெண்ணெய் விளக்கு கூட ஏற்றலாம். கோளறு பதிகம் பாராயணம் செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில எலுமிச்சை மாலையை அம்மனுக்கு அர்ப்பணித்து வலம் வந்து வணங்குங்க. முன்னோர் வழிபாடு தினமும் செய்யுங்க. உங்களுக்கு இந்த வழிபாட்டின் மூலமா பல நன்மைகள் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும். அதன் மூலமா மிக பெரும் நன்மைகளை பெறுவீங்க அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். மற்ற ராசிக்காரர்களை விட சிம்மம் ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அமோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகின்றது. எதிலும் ஏற்றம்தான், எங்கும் ஏற்றம்தான். குடும்ப ரீதியாக தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை காண போறீங்க. உள்ளம், எண்ணம், சிந்தனை எல்லாம் மேலோங்கும். மனதில் புதிய சிறப்பான விஷயங்கள் எல்லாம் தோன்றும். உங்களுடைய விவேகம் கூடிவிடும். சில நேரங்களில் நீங்கள் தீர்க்கதரிசி என்று பாராட்டப்படும் வகையில மதிநுட்பம், உங்களுடைய மதிநுட்பம் வெளிப்படும். பிள்ளைகளால மகிழ்ச்சி அதிகமாகிடும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது போல உங்களுடைய பேச்சில் கம்பீரமும் உங்களுடைய செயலில் ஒரு வீரமும், அது மட்டுமல்லாமல் உங்களுடைய முகத்தில் ஒரு பொலிவும் காணப்படும். நீண்ட நாட்களாக தள்ளி வைத்திருந்த வெளிநாட்டு பயணமும் கைகூடி வரலாம். பார்த்து அதற்கு ஏற்றார் போல செயல்படுங்க. உங்களுடைய காரியங்களை தன்னம்பிக்கையுடன் செய்வீங்க. உடல் உபாதைகளால அவதிப்பட்டு வந்தவர்கள் அது எல்லாம் நீங்க போறீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அமோகமாக இருக்க போகின்றது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்ற வகையில வெற்றி தேடி வரப்போகின்றது. உங்களுடைய நன்னடத்தையால பலருடைய பாராட்டுகளையும் பெற போறீங்க. தர்ம காரியங்கள்லையும் ஆலய திருப்பணிகள்லையும் ஈடுபட போறீங்க. உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா விரும்பிய பணி உயர்வு, ஊதிய உயர்வு இரண்டும் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். அது மட்டுமல்ல, அதன் மூலமா உங்களுக்கு மிக பெரும் அளவுல லாபம் உண்டாக போகின்றது. உங்களை அனைவரும் தூற்றிய காலமெல்லாம் போய் போற்ற போறாங்க. அடடா, இப்படியாப்பட்ட ஒரு திறமையானவனையா நாம இகழ்ந்து பேசிட்டோம் அப்படின்னுட்டு உங்கள் மீது கனிவை காமிப்பாங்க. உங்கள் மீது மரியாதை அதிகமாகிடும். உங்களுடைய அனைத்து விஷயங்களும் சிறப்பாக நடக்கும் என்று சொல்லலாம். நீங்க இந்த காலகட்டத்துல தொட்டது துலங்கும் என்ற வகையில எதை செஞ்சாலும் வெற்றி தான். வெற்றி மேல வெற்றி உங்களை வந்து திக்கு முக்காட வைக்க போகின்றது. நீங்க மிக பெரும் அளவுல முன்னேற்றத்தை காண போறீங்க. வாழ்க்கையில இதுவரை பெறாத அளவிற்கு செல்வமும் பேரும் புகழும் பெற போறீங்க. அனைத்து தரப்பினரும் உங்களை தூக்கி வைத்து பாராட்ட போறாங்க. மிக முக்கியமாக பிள்ளை பாக்கியம், புத்திர பாக்கியம் இல்லையே அப்படின்னுட்டு ஏங்கி கொண்டிருந்த சிம்மம் ராசியில பிறந்த உங்கள் அனைவருக்குமே புத்திர பாக்கியம் அப்படின்ற ஒரு நல்ல செய்தி உங்களை வந்து அடைய போகின்றது. அதற்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு இந்த மாதத்துல கிடைக்க போகின்றது. நினைத்ததெல்லாம் நடந்து மிக பெரும் அளவுல உற்சாகம் அடைய போறீங்க. திருமண ரீதியாக உங்களுக்கு பிடித்த மணமகளோ மணமகனோ அமைய போறாங்க. குடும்ப ரீதியாக உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களெல்லாம் உங்களுக்கு ஆதரவு கொடுக்க போறாங்க. உறவினர்களெல்லாம் உங்களை பாராட்டும்படி உங்களுடைய செயல்கள் இருக்க போகின்றது. குரு பகவான் அள்ளி கொடுக்க போகின்றார். சனி பகவான் அனைத்து பாவத்தையும் நீக்கப் போகின்றார். ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுடைய தொழில் ரீதியாக, உங்களுடைய வியாபார ரீதியாக அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றனர். சூரிய பகவானால நன்மைகள் உண்டாக போகின்றது. இப்படி பல வகைகளிலும் நன்மைகள் பெறக்கூடிய, லாபங்கள் பெறக்கூடிய, முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமையும் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வியாழக்கிழமையில சிவன் கோவிலுக்கு சென்று ஸ்ரீ குரு பகவானை வணங்கி வாருங்கள். தினமும் முன்னோர்களை வணங்குங்க. தினசரி காலையில சிவபுராணம் படியுங்கள். வியாழக்கிழமை அன்று விநாயகருக்கு அருகம்புல்லை அணிவித்து வழிபட்டு வாங்க. பொருளாதார நிலை படிப்படியாக முன்னேற்றம் அடைந்துவிடும். உங்களுடைய வாழ்க்கை மிக பெரும் அளவில் யாருமே எதிர்பார்க்காத வகையில உச்சத்திற்கு சென்றுவிடும் என்றே சொல்ல வேண்டும். இந்த ஆவணி மாதத்துல உங்களுடைய சிம்மம் ராசிக்கான அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, ஆறு, ஏழு. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வியாழன். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, வடகிழக்கு. இது எல்லாமே உங்களுக்கு மிக பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்றது. அதாவது நீங்க ஒரு அதிர்ஷ்ட எண்களை பயன்படுத்தி ஏதாவது செய்யணும், அதிர்ஷ்ட கிழமையை பயன்படுத்தி ஏதாவது செய்யணும்னா இந்த ஆவணி மாதத்துல இந்த கிழமை, இந்த எண்கள் இதெல்லாம் பயன்படுத்திங்கன்னா மிக பெரும் அளவில் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். குறிப்பாக சூது, லாட்டரி, ரேஸ் இதிலெல்லாம் ஈடுபடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் பங்கு சந்தையில் அதிக முதலீடை செய்யாதீங்க. அகல கால் வைக்காதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லது இல்லை. கிரகங்களின் நிலை, உங்களுடைய ராசியின் அமைப்பு, சனி பகவான், குரு பகவானின் நிலை இதெல்லாம் பொறுத்து சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதத்தில் என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சிம்மம் ராசியில் பிறந்த அனைவரும் மிக சிறப்பான செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.